இந்திய பங்குச்சந்தைகள் தொடர்ந்து மூன்றாவது நாளாக ஆல் டைம் ஹிட் அடித்துள்ளது. செப்டம்பர் 23ஆம் தேதியான இன்றைய வர்த்தகத்தில் சென்செக்ஸ், நிப்டி இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளதால் முதலீட்டாளர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சந்தைகளின் பெரும் ஏற்றத்திற்கு முக்கிய காரணம் அமெரிக்காவின் வட்டி விகித குறைப்புதான். மேலும் நவம்பர் மாதத்திலும் வட்டி குறைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டதை அடுத்து இந்திய சந்தைகள் பெரும் உச்சத்தை தொட்டு வருகின்றன. இன்றைய வர்த்தகத்தில் சென்செக்ஸ், நிப்டி தலா 0.5% உயர்ந்துள்ளன. சென்செக்ஸ் குறியீடு 384 புள்ளிகள் உயர்ந்து 84,928 என்ற நிலையிலும், நிப்டி குறியீடு 137 புள்ளிகள் அதிகரித்து 25,920 என்ற நிலையில் முடிவடைந்துள்ளன. இன்று காலை சென்செக்ஸ் 84,651 என்ற நிலையில் தொடங்கியது. அதிகபட்சமாக 84,980 என்ற நிலையிலும், குறைந்தபட்சமாக 84,607 என்ற நிலையிலும் வர்த்தகமானது. இதேபோல் நிப்டி 25,872 என்ற நிலையில் தொடங்கியது. அதன் பிறகு அதிகபட்சமாக 25,956 என்ற நிலையிலும், குறைந்தபட்சம் 25,847 என்ற நிலையில் வர்த்தகமானது. இன்று ஒரே நாளில் முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தை வர்த்தகத்தில் 4 லட்சம் கோடி ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளனர்.